இந்த கடைசி காலத்திலே வாழக்கூடிய நீங்களும் நானும் ஜெபம் என்ன செய்யும் என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தானியேலுடைய வாழ்க்கையிலே அவர் ஜெபம் செய்ய ஆரம்பித்த பொழுது அவருடைய வாழ்க்கையிலே என்ன நடந்தது என்பதை குறித்து தானியேல் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார். தானியேலின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்தையும் மூன்றாவது வசனத்தையும் நாம் வாசிக்கும் பொழுது, அந்த நாட்களிலே தானியேலாகிய நான் மூன்று வாரம் முழுவதும் துக்கித்து கொண்டு இருந்தேன், துக்கித்து கொண்டிருந்தேன். தானியேல் தன்னுடைய ஜெபத்திலே அவரை குறித்து அறிமுகப்படுத்தும் பொழுது நான் துக்கித்து கொண்டு இருந்தேன் என்று சொல்லி அந்த ஜெபத்தினுடைய மேன்மையை குறித்து அவர் அறிமுகப்படுத்துகிறார். அந்த மூன்று வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சை ரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலத்தை பூசிக்கொள்ளவும் இல்லை என்று சொல்லி தன்னுடைய சரீரத்தை குறித்து அவர் இந்த ஜெபத்திலே நமக்கு காண்பிக்கிறார். ஆம், அவர் துக்கித்து கொண்டிருந்தார். ஜெபத்தை ஆரம்பித்த உடனே அவர் ஜெபத்திலே அவர் துக்கித்து கொண்டு இருக்கக்கூடிய அனுபவத்திலே அவர் சென்று விட்டார். இரண்டாவதாக அவர் ருசிகரமான பலகாரங்களையோ அல்லது வாசனை திரவங்களையோ அவர் பூசிக்கொண்டு அவர் இல்லை. அவர் மிகவும் துக்கத்திலே ஜெபத்திலே காணப்பட்டு கொண்டிருந்தார். ஏன் இந்த ஜெபத்திலே தானியேல் இப்படிப்பட்டதான ஜெபங்களை எல்லாம் ஏன் செய்ய வேண்டும் என்று சொன்னால், தானியேலின் புஸ்தகத்திலே பத்தாவது அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது தூதன் சொல்லுகிறான், அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேல் சொல்லுகிறார், அவன் என்னை நோக்கி, யார் என்று சொன்னால் தூதன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைவதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துவதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது, உன் வார்த்தைகள் நிமித்தம் நான் வந்தேன் என்று சொல்லி இந்த இடத்துல தானியேலை குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார். அதுவும் பிரதான தூதனாகிய மீகாவேல் மிகவும் யுத்தங்களை செய்து சண்டைகளை செய்து இந்த ஜெபத்தை கேட்க பண்ண செய்திருக்கிறார் என்று சொல்லி தூதன் சொல்லுகிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆகவே நீங்களும் நானும் ஜெபிக்க ஆரம்பித்த பின்பு நமக்கான வேலை திட்டங்களை பரலோகத்திலிருந்து ஆண்டவர் தன்னுடைய தூதர்களை அனுப்பி அதை செய்ய ஆரம்பித்து விடுகிறார். ஆகவே உங்களுடைய ஜெபங்களிலும் என்னுடைய ஜெபங்களிலும் என்ன இருக்க வேண்டும் என்று சொன்னால், துக்கித்து ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பசியோடும் பட்டினியோடும் துக்கத்தோடும் வேதனையோடும் நாம் ஜெபிக்க வேண்டும். எதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தானியேல் பத்தாம்